கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் கூடும் திரிவேணி சங்கமம் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசம் அலகாபாத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தாறு வரை நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெற்று வருகிறது. சுமார் ஒரு கோடி மக்கள் தினமும் திரண்டு நாற்பது கோடி மக்கள் வரை கலந்து கொள்வார்கள். நமது தேசம் மிகப்பெரிய ஆன்மீக கட்டமைப்பு உள்ளது என்பதை இதுபோன்ற விழாக்கள் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. இந்து மதம் மனிதனுக்கு நல்ல தத்துவங்களையும் வாழ்வியலையும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. வடக்கு தெற்கு என்று சில பிரிவினைகள் சில பிரிவினைவாதிகளால் வரும், அது அரசியல். ஆனால் காசியும் ராமேஸ்வரமும் தொன்று தொட்டே இணைந்து இருக்கிறது கலாச்சார பகிர்வாக தனித்துவத்தோடு. இந்து மதங்கள் கடந்து இந்தியனாக இணைகிறான். ஆனால் ஒரு சில வேற்று மத குருடுகள் மதத்தை அடிப்படையாக வைத்து மாற்று நாட்டோடு இணையும் போதுதான் சிக்கல் ஆரம்பமாகிறது. அத்தனை அறியாமை இருட்டையும் இது போன்ற கும்பமேளா கலாச்சார விழாக்கள் விரட்டியடித்து இந்துக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும்.